நான் சாவு போறேன் போடா.
உக்காந்து மாதிரி பாய போட்டு பார்த்து
வாத்தியார் அங்க பாரு.
எங்க ஏறி உக்காந்துக்கிறான் பாருமா.
ஜாடி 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 சாமி. ஓ சாமி சாமி.
அங்கிருந்து வீந்தா மட்டும் கை கால் தான் ஓடி, அதுக்கு மேல ஏறாத. ஏய் டேங்க் எதுனா வந்துடா வந்துடா வந்துட்டாடா வந்துட்டாடா. கீழே இறங்கி வாடா, கீழே இறங்கி வாடா.
ஏய் வீடு சாமி பாவி.
டேய் சீரியல்ல கணேசன் வர போதுடா, கரண்ட் வர போதுடா. டேய் ஏம்மா ஏம்மா விட்டுருமா அவனை குழந்தை. டேய் துட்டு தர விட்டுருமா.
நான் குரங்கு மாதிரி மத்து மத்து தாவுறேன். ஏன் குரங்கு கட்டி விடுறேன்? நான் முண்டால புரி வாடியா.
எந்த வழி போனி அந்த வழியே வந்துரு. வந்துடுறாச்சா. ஒரே வந்துரு, ஒரே குடுக்குற பாத்து இறங்கு. காலை வச்சுக்கிட்டு பெப்பரை பேனு வீ போறேன்.
ஏய் குரங்கு மேல மாட்டிக்கிறடா. டேய் குரங்கு டேக்கு மேல மாட்டிக்கிறடா.
அங்க போகும்போது தாண்டா வந்துருது வர்றாடு.
அடாடா வாடி புடி வாடியா.
ஆ எனக்கு ஒரே ஒரு பையன்மா, கருவேப்பிலை கொத்தாட்ட வச்சுக்கிறேன்.
ஓ புள்ளாண்டாங்கதா.
ஆமா ஆமா, தவமா தவம் இருந்து பெத்தம்மா குழந்தைய.
ஓ சாமி எப்படி பார்த்த? அப்படி பார்க்கணும்.
என்ன பச்சை குத்திக்கணும் பச்சை குத்திக்கணும் ஆசைப்படுறான்.
எனக்கு சந்தேகம் வந்துச்சுண்ணா, இது எந்த பொண்டாட்டிக்கு பிறந்ததுண்ணா?
என்ன
விருதுல கத்துக்கா இல்ல ஆறு கத்துக்கா?
ஐயோ ஐயோ கடவுளே, நாரதரே வேணாம் எனக்கு, நீ ஒரு ஆள் போதும்.
ஏன்னா விருதுல இருக்கிற மனைவி பேரு வந்து தி, ஆறு இருக்கிற மனைவி பேர் வந்து ரே, ரேவதி.
ஆ ஆ ம் இங்க தான் அங்க இட்டு முட்டை எல்லாம் ஒரு ஆள் தான், எல்லாம் ஒரு ஆள் தான்.
அங்கிருந்தான் எங்கேயோ எட்டு முட்டியா?
அது ரே வ தி ரேவதி உடு ரேவதி.
உன் பொண்டாட்டி பேர் என்ன? சூப்பர் பேரு.
ஆ ஆ உன் பேர் என்ன?
வள்ளி.
ஆ வெள்ளியா?
வள்ளி
ஆ சரிதான் சரிதான், எல்லாம் மூணு எழுத்து தான்.
இழுத்து போடுவேன். எம்மா ஒரு ஆசை பாரு.
பாத்துங்கண்ணா, அம்மா ஒல்லி இருந்து இந்த பெருசுக்குது போறா.
ஆ நல்லா பீப்பாட்டம் இருந்துக்கின்னு வெள்ளியா.
ஓ ஊருக்கு ஊரு கும்ப மாட்டம் போட்டா ஏறிக்கினே இருக்குது.
ஆ சரிதான் சரிதாம்மா. ஏம்மா என் பையனுக்கு பச்சை குத்து ராஜா, உனக்கு எவ்வளோ பணம் ஒன்னாலும் தரேன், முன்னாடியே வாங்கிக்கிறியா?
ஓ சாமி, ஓ வேலை சாமி. ஓ வேலையை முடிச்ச பிறகு பணம் கொடு சாமி.
ஏ முன்னாடியே வாங்கிக்குமா, பணத்தை பத்தி கவலைப்படாதே.
வேணாம் சாமி. ஓ உங்கள் பேச்சு நம்ம காது நல்லா கேக்குது.
அத்தோட விடு, அடுத்த வரி வேணாம், நான் கூப்பிட்டுமா?
கூப்பிடு சாமி.
அடே பையா செல்வையா,
டேய் நைனா, டேய் தேவடா பையா, நான் உள்ள தானே இருந்தேன். எதுக்குடா கூப்பிட்டேன்? தேவடா பையா,
செவடியா பையாவா? அப்படி என் செவடியா பையனை கூப்பிடுவாங்க.
நான் உள்ளே இருந்து நின்றேன்.
அது அதுக்காடா நான் உன்னை பெத்தேன் பாவியா? இந்த வார்த்தை கேட்கறதுக்கா பெத்தேன்? நீ மொத்த புள்ளையா இல்லை கொல்லையாடா?
டேய் நைனா, என்ன எதுக்குடா கூப்பிட்ட?
வாடாங்க வா.
ம்
ஒரு எலும்பு தெரிதா பாரு, ஒரு எலும்பு தெரிதா பாரு.
டேய் அடிக்காதடா, அப்புறம் அம்மாட்டே சொல்லிடுவேன்.
லோன் மாடு மெரிக்கிறான் பாரு ஆளு.
ஏய் வா, கையெடு, வாயிலிருந்து கையெடு. விரலையா வாயில வைக்கிறா? விரலையா வாயில வைக்கிறா?
சப்பறதுக்கு
என்னத்துக்கா? ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுவ?
ஆ இதுல தாண்டா பாய்ச்சி வருது.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வா ராஜா. ஆமா, அங்க சொசைட்டி வச்சு நடத்துறாங்க பாத்து.
நீ கொஞ்சம் சப்பு, நீ கொஞ்சம் சப்பு.
டேய் யாரவன் வாடா. அப்படி ரொம்ப நாளா பச்சை குத்துறீன்னு சொன்னியா?
ஆ ஆ நல்லா குத்துவாளாடா.
குறை பொண்ணு ஒருத்தி வந்துக்கிறாடா. பச்சைலாம் நல்லா குத்துவலாம். துட்டு நான் குத்துறேன், நீ போய் குத்துக்கிறியா?
ஆ சரிடா நைனா.
என்ன போ.
ஆ
ஏமா ஏமா, இவன் தான் என் சின்ன பிள்ளை.
ஓ சாமி புள்ளாண்டா சொன்ன எங்க சாமி?
இதோ நிக்கிறான் பாருமா.
ஐயோ என்ன சாமி திருவண்ணாமலை தேர் மாறிக்குது.
வாயிலடி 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 வாயிலடி.
வா சாமி அடிக்கலாம்.
டேய் உன் வாயில அடிச்சுக்குமா.
ஓ யாவாயிரம் அடிச்சுக்கிட்டா?
ஐயா ஐயா, டேய் என்ன குழந்தை மேல கண்ணு வைக்கிறியா?
ஓ சாமி இது புள்ளியா தொல்லியா சாமி என்ன சாமி இது பிடிக்குது? ஓ தேசூருவே பஸ் ஸ்டாண்ட் உனக்கு தேர் மாதிரியா இருக்குது சாமி இது.
அம்மா அப்படிலாம் சொல்லாத ராஜா. தவம் இருந்து பெத்தம்மா.
என்ன சாமி இது?
ராசிக்கார பையன் தெரியுமா? ராசிக்கார பையன், ராசிக்கார பையன்.
டேய் நைனா,
ஏண்டா எப்படி சாமி?
ஆ என் முன்னாடி மாசம் வந்தாளா எட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து டெலிவரிக்காக குழந்தை பிறந்ததோ இல்லையோ, என் முன்னாடி கண்ணு மூச்சு பார்த்தா பாருனா அப்போ செத்துட்டா.
ஆ ஆ நல்ல ராசி, நல்ல ராசியான புள்ள சாமி.
அவளை ராசிக்கார பையன்மா. ஆ டேய் குரங்கா
ஓ சாமி குரங்கு. ஓ உட்கார் சாமி.
டேய் நைனா பார்த்து கொடுத்து சொல்றா.
உக்காரு உக்காரா. ஆ பொறுமையா பொறுமையா குத்துமா.
ஏன் ஐயா? ஓ உட்கார் சாமி.
அம்மா குழந்தை குழந்தை
ஐயோ
டேய் நைனா குழம்பு அடிக்கிறாடா.
பின்ன மேல
என்ன சாமி,
ஏ தேவடியா பையா,
போய் மேல போய் வந்து அடிக்க மாட்டாளா?
என்ன சாமி
குறை பொண்ணா இருந்தாலும் அவரும் ஒரு சமுதாயத்தில் பெண் தானே.
ரோலர் மறிக்கிற ரோலர் மறிக்கிற சாமி இது.
காது கிளி பாய்ச்சுடா.
வாடா வாடா,
ஏய் ஒய்யா கொடுத்து சொல்றா.
ஓ உட்கார் சாமி.
ஒழுங்கா உக்காரா நீ முதல்ல.
ஓ
ஓவாடு குத்துவாளா?
ஒழுங்கா உக்காரா.
ஓவாடு குத்துவாளா?
ஆ குழந்தைக்கு நோவாத குத்துமா.
ஓ சாமி நான் பச்சை குத்து சாமி.
இது வேலைக்கு ஆகாது. வாடா போலாம். டேய் எங்க போய் கேட்டு எங்க போய் கேட்டு உதவாங்க சொல்றா?
ஓ ஐயா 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 ஓ ஓ ஓ நெல்புல் கவுண்டர் நெல்புல் கவுண்டர் வா சாமி.
எங்க போய் கேட்டு உதவாங்க சொல்றா?
சாமி நானே கொடுக்குறேன் சாமி, நானே கொடுக்குறேன் சாமி.
ஆ நான் அதுக்கு செத்து தரமா.
ஓ சாமி சேர்த்து பணம் கொடு சாமி.
மெத்த பார்த்து வாங்க.
ஓ நீ எடுக்கா சாமி, வெளி காட்டாத, அப்படியே மறைச்சு வை.
ஏமா ஏய் ஐயா என்னம்மா நீ?
ஓ சாமி காட்டாத சாமி, எடுக்காத
பாலா குடுக்கறாளா நைனா?
ஆ
சாமி.
ஆ
சாமி கட்டா வச்சுக்கிறது காட்டாத, பயந்து பயந்து விடுவேன்.
பின்னா இந்தம்மா உங்கம்மாப்பா அப்படி வா வழிக்கு.
ஓ சாமி வேணாம் சாமி, வெளியே எடுக்காத, வெளியே எடுக்காத சாமி, அப்படியே மறைச்சு வை.
ஆ
ஓ சாமி, ஓ கால் நீட்டு வை.
டேய் மெயின் பீஸ் பத்திரண்டா.
ஓ சாமி கை நீட்டு சாமி. எப்படி இப்ப துணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
எட்டு போய் அடிக்கிங்க. என்ன பேர் இது?
என்ன பேர் வசனம்லாம் எழுதி எனக்கு சாமி. ஏ பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு, நான் பழைய குரத்தி.
ஏ பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு நான் பழைய குரத்தி முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சக்கரம்.
பாரு சாமி பழைய குரத்தி.
ஏய் ஏய் ஏய்
என்னடா பண்ண என்னடா பண்ண?
ஏய் குழம்பு அடிக்கிறாடா.
வளர்த்துல குத்து தக்கி சொல்லிக்கிற பேக் வளர்ந்துக்கிட்டே போகுது.
ஏழ்ரா ஏன் என் மூணு கவுண்டர்.
ஏய் என்னம்மா?
ஓ சாமி, புள்ளியா சாமி கை எங்க வைக்குது பாரு.
என்ன ஏமா குழந்தை தானே அவன் வலி தாங்க முடியாது.
அதுவா குழந்தை? ஓ எருமை மாதிரி சாமி அது.
வலி தான் போடுக்கலையா உங்க
ஏய் தவடியா பையா குழம்பு அடிக்கிறாடா.
சாவச்சு போட்டுருவோம். புள்ள ஓய்வு போனா கூட பரவாயில்ல.
நோவுதுடா.
வாடா அப்படியே.
இருடா எங்க சித்தி ஆண்டே சொல்றேன்.
யார் ஏண்டா?
சித்தி ஆண்டே
ஏய் கொஞ்சம் என்ன ஒரு வழியும் பண்ணாத விட மாட்டீங்களா நீங்க?
அம்மா தான் சொல்லுவாங்க சித்தி.
அம்மா தான் நான் பிறந்து போய் செத்துட்டேன்னு சொன்னான் அவன் தான். சித்தி கொடுத்தா அடிக்கடி பேசுறான் அவன்.
என்னால முடியல வாடா எப்பா சிக்கிட்டா வா
சும்மா சும்மா அடிக்கிறாவா?
போடா உள்ள. சின்ன பையன் சாவகாசம் சரியா இருக்குது பாரு. அவன் மேல கை வச்ச பின்ன அவன் சும்மா இருப்பானா? அறிவு தானே. ராஜா நீ உட்காருமா. ஏமா ஆ எனக்கு குத்து சேர்த்து வாங்கிக்கோ.
ஏழ்ரா ஏன் உனக்கு பத்து குத்துணுமா?
ஏ என்ன சாமி பச்சை?
என்ன எனக்கு லேடிஸ் பச்சை,
என்ன பத்து குத்துறா? என்ன பையா?
லேடிஸ் பச்சை.
ஓ ஏழரை கைத வயசு ஆகுது இல்ல?
ஐயோ என்ன வயசு ஆகி போச்சு?
என்ன வயசு?
வயசு என்ன ஐம்பதாவது? ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நான் செல்ல நான் செல்ல சுகந்தானம்மா, நான் செல்ல நான் செல்ல சுகந்தானம்மா.
ஓ சாமி,
ஓ சாமி,
நீ ஒரு இடமா உட்காந்தே தானே?
ஓ உக்கார் சாமி.
நீ நவுந்துனே போன, நான் நவுந்துனே வரேன்.
ஏன் வேலை ரெண்டு
ரெண்டா ரெண்டு ரெண்டு எங்க குண்டு?
வேலைக்கு ரெண்டு உன் வீட்டிலேயே ரெண்டு கூடவே கையில் பதினா பிள்ளை வர பரிபாவடியே நம்ம மாற்றி வச்சோம் வெற்றி பரிபாவடியே நம்ம மாற்றி வச்சோம்.
ஆ பாத்துக்கணும். உன்னை யாரு யார் சொன்னாங்க?
என்னையா பிடிக்கிற வாடிய குண்டாந்தா கூட வேகமா ஓட வேண்டிய நானு. வா
ஓடி போறா ஓடி போறா டேய் ஏய் ஓடி போறா அடிப்பாடா.
டேய் ஏந்திரா ஏந்திரா வா ஏந்திரா வா ஏந்திரா வா ஏந்திரா.
புள்ளி பெத்து வேணாம், மேலே ஏறி சேர்த்துட்டேன்.
உனக்கு தேவை துட்டு தானே?
காசு கொடு.
என் முழுக்காண்டி செத்த சாவரா உனக்கு நாடியா?
ஓ நான் மேலே.
ஏய், பணம் தானே உனக்கு? உன்னை யார் யார் சொல்லியா?
ஓ காசு கொடு.
பணம் கொடுக்குறா நான் நிக்கிறேன் இல்ல, எனக்கு கேட்கணுமா இல்லையா?
ஓ காசு கொடு.
ஏய் போடுக்கல, நீ ரூபா போய் போறப்போ. பணம்னா பணம் கேட்கணும். அனாவசியமா என் பையன் மேல கை வச்சு நான்
ஏய் ஏய் நைனா, துட்டு வச்சுக்கிறா இல்லடா?
எப்பா ராஜா, அப்பா துட்டியா தர மாத்துட்டுக்கிறேன்டா.
டேய் டேய், என்னடா பண்ணுவ இப்ப?
ஐயோ, மேல கை வச்சதுக்கே குமுறு குமுறு குமுறுனா துட்டு இல்ல.
பேக்கு மேல யார் விட்டாடா?
டேய் ராஜா,
ஏய் வர இருமா, வர இருமா, வர இரு. ஏய் விடமாட்டா போல இருக்குதுடா.
ஆ ஆ சொல்றேன், சொல்லிடுறேன்.
ராஜா, நான் சொல்ற மாதிரி சொல்றியா? கரெக்டா சொல்லுவியா? எங்களுக்கு ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்து அதுல நெல் பயிர் வச்சிருந்தான்.
ஆ
நாற்பது மூட்டை நெல் அறுத்துட்டோம். என்ன எட்டு போய் கமிட்டியில போட்டு பில்லும் கொடுத்துட்டாங்க. டோக்கன் எட்டு போய் கொடுத்து துட்டு வாங்குற நேரத்துல கதவு பூட்டிக்கின்னு போயிட்டாங்க.
சரி சரிடா, Super idea.
இன்னைக்கு இல்ல நாளைக்கு வந்து வாங்கிக்க சொல்லிடு. நான் சொன்ன மாதிரியே சொல்லணும், சரியா?
சொல்றேன்.
ஓ அம்மா, என் பையன் எனக்கு சொல்லிக்கிற பாருமா.
ஏய், உனக்கு துடு தானே வாடி குறை பண்ண. ஏய் நோவுதுடி, துரு துரு நோவுதுடி, நேரத்தில் அடிக்கிற.
போட போடு தெருவில் வந்தா வாடி போடி எல்லாம் பேச.
உனக்கு துட்டு தானே வேணாம்.
ஆமா சாமி.
எங்க அப்பா ரெண்டு ஏக்கரை பயிர் வச்சுக்கிறாரு.
உங்க அப்பா ரெண்டு ஏக்கர் பயிர் வச்சுக்கிறாரு.
ஆமா, நாற்பது மூட்டை நெல் அறுத்துக்கிறாரு.
ஓ அறுத்துட்டீங்களா?
அதேதான் அதேதான்.
ஆமா, கம்பெனியில போய் மூட்டையை போட்டு துட்டு வாங்குற நேரத்துல
துட்டு வாங்க நேரத்துல
கம்பெனியை மூடிட்டா நாளைக்கு வாங்கிக்கோ.
எத்தனை பேர் இப்படி ஏமாந்துக்கிறீங்க அப்பனை பிள்ளைங்க சேர்ந்து.
ஏமா வெளியே வந்தாவே பார்த்தா, ஏ வெளியே வந்தாவே பத்தாயிரம் இல்லாத வரமாட்டேமா நானு.
ஏய் பேசுற ஜூஸ் புழிஞ்சிருவேன். ஆ
இன்னைக்குன்னா என் நேரம் மறந்து வச்சு வந்துக்கிறேன்.
காசு கொடு சாமி.
ஏய் ஏய் இரு, ஏய் இரு தரேன், ஏய் இரு தரேன்.
ஓ காசு கொடு ஐயா. ஓ காசு கொடு.
காசு தானே வேணும்?
ஆமா ஐயா.
ஏமா, என் நாட்டு மக்கள்லாம் அன்பான மக்கள்மா. என்ன கை நீட்டி உதவி கேட்டா போதும், வாரி வாரி கொடுக்க கூடிங்க. அதனால என் நாட்டு மக்கள் போய் வாங்கிக்கோ.
ஆ சரி சாமி.
ஆமா வரியா?
ஆ.
நாடகலா ரசிகர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள். குறைப்பெண்ணானவர் குறைக்கூடி எடுத்துக்கொண்டு வருகிறார். நம்ம கிட்ட எவ்வளவு குறை இருக்கும், நம்ம கிட்ட குறை இருந்தா கோயிலுக்கு போய் அந்த அம்மன் ஆண்டு வேண்டுவோம், என் குறையெல்லாம் தீரணுமா அப்படின்னு. ஆனா அந்த அம்மனே உங்களை தேடி வர்றாங்க. நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும், பிள்ளைங்க நம்ம சொல் பேச்சு கேட்காது, பில்லி சூனியம் அந்த மாதிரி வியாதியெல்லாம் இருக்கும். அந்த வியாதியெல்லாம் நம்ம குறையெல்லாம் சொல்லி அந்த குறை கொடியில உங்களால முடிஞ்ச காணிக்க போட்டீங்கன்னா நம்ம குறையெல்லாம் தீர்த்துருமா. யாரும் எழுந்து வராதீங்க, அங்கேயே இருங்க. குறை பெண்ணு அங்கேயே வருவாங்க. அப்படியே உட்காந்து வருவாங்க.